الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بفضل بسم الله الرحمن الرحيم ولقد آتينا لقمان الحكمة أن يشكر الله ومن يشكر فإنما يشكر لنفسه ومن كفر فان الله غني حميد. صدق الله العلي الالي قال نبينا صلى الله عليه وسلم قال قلب شاكر ولسان ذاكر زوجه صالحه تعينك على امر دينك ودنياك او كما قال عليه الصلاه والسلام நம்மை படைத்து பரிபாலிக்க கூடிய வல்லவனாகிய அவ்வாவுக்கு புகழும் புகழ்ச்சி குறித்தாங்க கண்மணி நாயகம் சமூகம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் பாபிகிங்கள் தவா பாபிகிங்கள் நாதாக்கள் அவுளியாக்கள் குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் அனைவர்களின் மீதும் அவ்வாஹின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாறு

இறுதியாக நான் படைப்பேன் ஆனால் அவர்கள் முதலில் சொர்க்கம் செல்வார்கள் சொர்க்கத்தில் முதலில் அவர்கள் தான் செல்வார்கள் என்று இருந்தபோது மீண்டும் கேட்டார்கள் யா என்னோட அப்படின்னு கேட்கும் போது அவ்வாய் தான் அதான் இல்லை இது என்னுடைய ஹவிவான சொத்தப்பா உவாரையும் அவர்களுடைய உண்மை கேட்டு மூன்றாவதாக ஒரு விஷயத்தை பார்க்கிறார்கள் நான் ஒரு உமகத்தை படிப்பேன் அந்த உண்மை அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வேதத்தை மனதால் பாதுகாப்பார்கள் என்று சொன்னவுடன் மீண்டும் மூஸா அலிம் அவர்கள் கேட்டார்கள் இது என்னளுடைய உம்மத் தானா இங்கே பொதுவா அம்மாத காரோ மாதிரியிருக்கா இது என்னோட ரசூலுல்லாஹி வ அலி சித்தல்லாஹு அலைஹி வ ஸல்லம் அவர்களுடைய ஆனா அகில மக்கள் அகில உலக உம்மத்துகளே விட நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஸல்லம் தான் சிறப்பு மிக்கது என்று நாம் மதிப்பிடுகிறோம் இந்த உம்மத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் யார் பாக்கியம் பெற்றவர்கள் உம்மத்திலேயே சிறந்த உம்மது நாம பாக்கியம் பெற்ற உம்மது நாம நம்மளதே சிறந்தவங்க நம்மளதே பாக்கியம் பெற்றோங்க பாக்கியமா அல்லாஹ் تعالی நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அவர்கள் சொல்லி சொல்லிக் அந்த அல்லாஹ்விட பேசிபோது அந்த நெஹர்சியே

நாம செல்வந்தரா இருக்கிறதோ ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறதோ அதெல்லாம் பாக்கியம் கிடையாது அதெல்லாம் இருக்கா முதலாவதாக கல்வன் நன்றி செலுத்தக்கூடிய கல்வியும் அவ்வாறுத்தாக நமக்கு ஏராளமான நேரத்துக்களை செய்திருக்கிறார் அந்த நேமத்துக்கு நான் நன்றி செலுத்த முடியவே முடியாது என்று அவ்வாறுக்காக தன்னுடைய திருமறையே சொல்லி காட்டுவோம் அதே போல அவ்வாறு தானாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நபர்கள் மிகவும் கடுமையான அவர்கள் விவாகிய விஷ்கோ அது மட்டும் நாம் நன்றி செலுத்துவது அவ்வாறு நமக்காக அவ்வாறு தாக்கா வேறு ஒருவத்தனை தெரிய சொல்லுவான் உபை யஷ்குன் பனிதமா யஷ்கு விஷ்ணு தான் நன்மை தெரியும் சுக்ருஜிங்கரா என்று அவ்வாரு தா சொல்லி காட்டினாங்க ஆக நாம் الله تعالى ولاه امورنا ولاه امورنا ولاه امورنا الله امورنا ولاه امورنا الله امورنا ولاه امورنا ولاه عليه ولاه امورنا ولاه امورنا ولاه امورنا ولاه امورنا ولاه امورنا ولاه امورنا هذا امورنا ولاه امورنا ولاه امورنا ولاه امورنا ولاه امورنا ولاه امورنا

அப்போது ஒரு மனிதன் நாள் முழுவதும் திக்ரு செய்ய வேண்டும் அதற்கு என்ன வழி ஒரு மனிதனால் எப்படி டுவெண்ட்டி போர் ஹவர்ஸும் திக்ரு செய்ய முடியும் அதற்கு அபிசர்வமாக வழி வசதம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார் ஒரு தடவை துவைஞ்சா அம்மாவது துவைஞ்சா அம்மா வீட்டில் நம்சம்பாபு வசதம் அவர்கள் தங்குறாங்க அப்போ இரண்டு பேரும் துவைஞ்சா அம்மாவும் நம்சம்பாபு அலி வசதம் அவர்களும் எந்திரிச்சி பஜருக்கு எந்திரிச்சி சொல்லுறாங்க பொழுது முடிஞ்ச பின்னாடி அபிசபாகு அலியும் வசதம் அவர்கள் வெளியேறாரு வெளியறிய அம்மா ஜுபைகொழுத இடத்திலேயே ரொம்ப உட்கார்ந்துருக்காங்க அதே இடத்திலே உட்கார்ந்து அபிசபாகு அலியும் வசதம் அவர்கள் நேரத்தில் வர்றாங்க முகா நேரத்துல வந்த உடனே ஜுவைகி அம்மா அப்பா கேட்குறாங்க இன்னுமா இதே இடத்துல உட்கார்ந்து இருக்கீங்க அப்ப உட்காந்து இன்னுமா உட்கார்ந்து இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே ஆமா யாரும் சொல்லாத

ஒரு நாளைக்கு மூணு டைம் யார் ஓதுறாங்களோ அவர்கள் இந்த நாள் முழுவதும் அவ்வாவுக்கு அவ்வாவுக்கு இந்த நன்மை கிடைக்கும் என்று நபிசலம் பாபு அறிவித்திருந்தார் மூன்றாவதாக நல்ல மணி எப்படிப்பட்ட மணி என்றால் தொழில்முக அட அமை தீவிக்க ஒரு தொழிலாக துன்யாவுடைய விஷயத்திலும் சரி தீனுடைய விஷயத்திலும் சரி நம்முடைய மனைவி நமக்கு எப்போதும்